வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். தெற்கு ரெயில்வேயில் tenth plus two I T I படித்தவர்களுக்கு அப்ரண்டிஸ் காலியிடங்கள் மூணாயிரத்தி ஐநூற்றி பதினெட்டு. என்னென்ன ட்ரேட் படித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம் என காண்போம். ஒன்று, advance welder, carpenter, COPA, diesel mechanic, draftsman civil, electrician, electronic mechanic, fitter, I C T S M, machinist, mechanic motor vehicle, mechanic machine tool maintenance, mechanic refrigeration and air conditioning, painter, பாசா, plumber, S S A, turner, welder, wireman, M L T radiology, M L T pathology, M L T cardiology. முழுமையான செய்தியை காண்போம். தெற்கு ரயில்வேயின் கீழ் செயல்பட்டு வரும் சென்னை, பெரம்பூர், கோயம்புத்தூர், சேலம், அரக்கோணம், திருச்சி, மதுரை, திருவனந்தபுரம், பாலக்காடு ஆகிய இடங்களில் உள்ள ரயில்வே பணிமனைகளில் workshop tenth plus two I T I படித்தவர்களுக்கு உதவித்தொகையுடன் கூடிய ஒரு வருட அப்ரண்டிஸ் பயிற்சி வழங்கப்பட உள்ளது. தகுதியானவர்கள் விண்ணப்பிக்கவும். இது குறித்த விவரம் வருமாறு: Advertisement number C P B slash P one slash தொண்ணூற்றி எட்டு slash A C T slash T P slash volume slash X X I notification zero ஒன்று ஸ்லாஷ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. பயிற்சியின் பெயர் trade apprentice fresher and ex I T I. மொத்த காலியிடங்கள் மூணாயிரத்தி ஐநூற்றி பதினெட்டு. பயிற்சி அளிக்கப்படும் ட்ரேடுகள் விவரம் அட்டவணையில் கொடுக்கப்பட்டுள்ளது. ரயில்வே டிவிஷன் வாரியாக ட்ரேடு வாரியாக ஏற்பட்டுள்ள காலியிட பகிர்வு விவரம் இணையதளத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது. கல்வி தகுதி எக்ஸ் ஐடிஐ பத்தாம் வகுப்பு தேர்ச்சியுடன் பயிற்சி அளிக்கப்படும் தொழிற்பிரிவில் ஐடிஐ படிப்பை முடித்திருக்க வேண்டும். ஃப்ரெஷர் நான் ஐடிஐ பிரிவிற்கு குறைந்தது ஐம்பது சதவீத மதிப்பெண்ணுடன் பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்று இருக்க வேண்டும். எம்எல்டி பிரிவிற்கு குறைந்தது ஐம்பது சதவீத மதிப்பெண்களுடன் அறிவியல் கணித பாடப்பிரிவில் ப்ளஸ் டூ தேர்ச்சி பெற்று இருக்க வேண்டும். வயது வரம்பு எக்ஸ் ஐ டி ஐ பிரிவினருக்கு பதினைந்து வயது முதல் இருபத்தி நாலுக்குள்ளும், நான் ஐ டி ஐ பிரிவிற்கு பதினைந்து முதல் இருபத்தி ரெண்டுக்குள்ளும் இருக்க வேண்டும். வயது வரம்பு இருபத்தி ஐந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தேதியின்படி கணக்கிடப்படும். தேர்ந்தெடுக்கப்படும் முறை: பத்தாம் வகுப்பு, ப்ளஸ் டூ, ஐ டி ஐ படிப்பில் பெற்றுள்ள மதிப்பெண்கள் அடிப்படையில் பயிற்சிக்கு தேர்வு செய்யப்படுவர். பயிற்சிக்கு தேர்வு செய்யப்படுபவர்களில் ஃப்ரெஷர் கேட்டகரி எனில் வெல்டர் ட்ரேடுக்கு பதினைந்து மாதங்களும், எம்எல்டி பிரிவிற்கு பதினைந்து மாதங்களும், ஃபிட்டர் பெயிண்டர் பிரிவிற்கு இரண்டு வருடங்களும் பயிற்சி வழங்கப்படும். எக்ஸ் ஐ டி ஐ பிரிவிற்கு ஒரு வருடம் பயிற்சி வழங்கப்படும். ஃப்ரெஷருக்கு ரூபாய் ஆறாயிரம், எக்ஸ் ஐடிஐக்கு ரூபாய் ஏழாயிரம், எம்எல்டி பிரிவிற்கு ஏழாயிரம் உதவித்தொகை வழங்கப்படும். விண்ணப்ப கட்டணம் ரூபாய் நூறு. இதனை ஆன்லைன் முறையில் செலுத்தவும். எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூடி பிரிவினர்கள் மற்றும் பெண்களுக்கு விண்ணப்ப கட்டணம் கிடையாது. விண்ணப்பிக்கும் முறை: தகுதியானவர்கள் W W dot S R dot Indian railways dot G O V dot in என்ற இணையதளம் மூலம் ஆன்லைன் முறையில் விண்ணப்பிக்கவும். விண்ணப்பிக்க கடைசி தேதி இருபத்தி ஐந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூ பிரிவினர்களுக்கு ரயில்வே விதிமுறைப்படி இடஒதுக்கீடு சலுகை வழங்கப்படும். கூடுதல் கல்வி தகுதி பெற்றவர்கள், ஏற்கனவே பயிற்சி பெற்றவர்கள், பணி அனுபவம் உள்ளவர்கள் விண்ணப்பிக்க வேண்டாம். இரண்டு, காலியிடங்கள் ஏற்பட்டுள்ள இடங்களில் ஏதாவது ஒரு இடத்திற்கு மட்டும் விண்ணப்பிக்கவும். உச்ச வயது வரம்பில் எஸ்சி, எஸ்டி பிரிவினர்களுக்கு ஐந்து வருடங்களும், ஓபிசி பிரிவினர்களுக்கு மூன்று வருடங்களும், மாற்றுத்திறனாளிகளுக்கு தலா பத்து வருடங்களும் சலுகை வழங்கப்படும். மேலும் கூடுதல் விவரங்களுக்கு இணையதள முக முகவரியை பார்க்கவும். நண்பர்களே, கொடுக்கப்பட்டுள்ள இணையதளத்தில் வேலை, வயது, கல்வி தகுதி, அப்ரண்டிஸ் பற்றிய அனைத்து தகவல்களையும் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.